கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் மூணு ஆறு. உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் தேவனை நினைத்து அவரோடு நடந்து எப்பொழுதும் அவரை பிரியப்படுத்தி அவருடைய கண்களில் தயவை பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரலோகத்திலிருந்து பலன் உண்டாகும்படி ஒவ்வொரு காரியத்திலும் நீங்கள் தேவனை பிரியப்படுத்துங்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை குடும்பமாக தேவாலயத்திற்கு சென்று உங்களை ஆசீர்வதிக்கிற இயற்கைக்கு மேற்பட்ட தேவனுடைய வல்லமையை அறிந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் ஆபிரகாமைப் போல ஆசீர்வாதமாக மாற முடியும். அவன் தேவனை நன்றாக அறிந்திருந்தான். தன்னுடைய வாழ்க்கையில் தேவனை அறிந்திருந்தபடியினால் தேவன் அவனை அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக்கினார். தேவனோடு நீங்கள் நெருங்கி நடக்கும்போது அவருடைய ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்ளுவீர்கள். பிரியமானவர்களை, இன்றைக்கு அதே விதமாய் ஆபிரகாமை போல நீங்கள் நடக்கும்படி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். இந்த ஏனோக்கு தன்னுடைய வழிகளில் எல்லாம் தேவனை அறிந்து அவரோடு நடந்து கொண்டிருக்கும் போது காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவோடு உள்ள உங்கள் நெருங்கிய ஐக்கியம் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்தும். இது நிமித்தமாக உங்கள் வாழ்க்கையில் பெருகின வந்த பாடுகளை பார்க்கிலும் மிக அதிகமான ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிப்பீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையும் அவருடைய மகத்துவமும் உங்களில் பிரகாசிக்கும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்மை இன்னும் கிட்டி சேர்ந்து உம்மை பிரியப்படுத்த உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு நிமிடமும் உம்மையே நினைத்து உம்மோடு பழகி உம்மை அறிந்து கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் வைத்திருக்கிற உன்னதமான ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. இன்னும் உம்மை அதிகமாய் ருசிக்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய அன்பின் நீளம், ஆழம், உயரம், அகலம் இனதென்று ஆண்டவரே உம்முடைய அறிவு கிட்டாத அன்பை ருசிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஆண்டவரே, உம்மை ஒவ்வொரு காரியங்களிலும் உம்மை பிரியப்படுத்தி எங்களுடைய வழிகளிலெல்லாம் உம்மை நினைத்து கொள்ளும்படி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.